பிரதமர் ஒரு சாதாரண மனிதராக அங்கே கண் கலங்கி நின்று கொண்டிருந்தார்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வந்திருந்த போது அவர் கண் கலங்கினார். இதை யார் சொல்றா அப்படின்னா வெளிப்படையா சொல்லியிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். டெல்லியில வச்சு திமுகவையும் காங்கிரஸையும் எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலடியா கொடுத்திருக்காங்க மத்திய பாஜக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள். இதுல ரொம்ப முக்கியமானதா நான் பார்க்கறது உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்ன பதில் தான். என்ன நடந்தது தமிழகத்துல, ஏன் மோடி அவர்கள் கண் கலங்கினார், என்ன சொன்னார் அண்ணாமலை, டெல்லியில என்னதாயா நடந்தது அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பவர்களுக்கு வாங்க பார்க்கலாம். Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏன் தமிழகம் வந்திருந்த போது கண்கலங்கி நின்றார் அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். அவர் வாரணாசி காசினோட எம்பியா இருக்கக்கூடியவர் தான் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அங்க காசியிலிருந்து கங்கை தீர்த்தத்தை கொண்டு வந்தாரு. வரும்போதே அதை கொண்டு வந்தாரு. கொண்டு வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானிற்கு அந்த காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட கங்கை நீரால் சிவபெருமானிற்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அவரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண்கலங்கி நின்றார் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
பிரதமர் நடந்து கொண்ட விதம், வாரணாசி காசியினுடைய எம்பியா இருக்கிறாங்க. பிரதமர் அவர்கள் வந்த பொழுதே காசியினுடைய கங்கை தீர்த்தத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு பக்தாதியாக, ஒரு சாதாரண மனிதராக தீர்த்தத்தோட தான் கோவிலுக்குள்ள வந்தாங்க. அந்த தீர்த்தத்தை அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சுவாமி கையில கொடுத்து அதனால் சிவபெருமானுக்கு பூஜை செய்து அங்கே கண் கலங்கி நின்று கொண்டிருந்தார்கள். அதெல்லாம் கூட கங்கையும் காவிரியும் கலப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த பிரதமருடைய இதை நான் பார்க்கிறேங்க.
காங்கிரஸோட மூத்த தலைவராக இருக்கக்கூடிய முக்கிய எம்பியாக இருக்கக்கூடிய ப. சிதம்பரம் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். மத்திய பாஜக அரசாங்கத்தின் மீது இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். இல்ல மத்திய பாஜகன்னு கூட சொல்லக்கூடாது, மத்திய அரசு மீது இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். ஒரு இந்தியனா இந்த மாதிரி ஒரு கேள்வி நம்ம கேட்போமா அப்படின்றத பாருங்க. அவர் கேட்டிருக்கிறத பாருங்க. பகல்காம் தாக்குதலுக்கு காரணம் பாகிஸ்தான் என கூறுவதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஆதாரம் கேட்கிறார் ப. சிதம்பரம். இன்னுமா இவருக்கு புரியல அதுக்கு காரணம் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி. இதோட விட்டுறாம இன்னும் ஒரு படி மேல போய் கேள்வி கேட்கிறாரு. உள்ளூர் பயங்கரவாதிகளை பாகிஸ்தானிலிருந்து வந்தவர்கள் என மத்திய அரசு கூறுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இத ஒரு இந்தியனா இந்த மாதிரி ஒரு கேள்வி நம்ம கேட்போமா? முதல்ல இது மாதிரி நமக்கு தோணுமா? ஆமா, இவர் உள்ளூர் பயங்கரவாதின்னு யார சொல்றாரு? நீ இந்துவா இந்துவான்னு சொல்லி கேட்டு சுட்டாங்க அப்படின்றாங்க.
அப்போ சுட்டது உள்ளூர்காரர், உள்ளூர் பயங்கரவாதின்றாரு. அப்போ இவர் யாரை குறிப்பிட்டு சொல்ல வர்றாரு? இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டும் இதற்கு சரியான தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். ஏன்பா பயங்கரவாதிகள் வச்சிருந்த துப்பாக்கி முதற்கொண்டு சாக்லேட் வரைக்குமே பாகிஸ்தான்ல தயாரிக்கப்பட்ட பொருட்கள், இதை விட என்னையா உனக்கு ஆதாரம் வேணும், என்ன ஆதாரம் வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டது மட்டும் இல்லாம, இந்த மாதிரி பயங்கரவாதிகளின் ஆதாரங்களை கேட்பது பாகிஸ்தானை காப்பாற்றுவதற்கான ஒரு சூழ்ச்சி அப்படின்னு சொல்லி ப. சிதம்பரத்திற்கு அங்கேயே அப்போதே வச்சு ஒரு தரமான ஒரு அடியை கொடுத்திருக்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். இது மட்டும் தான் ஆனா இல்ல சொல்றேன், இதை மட்டும் சொல்லி விட்டுறாம சிண்டா புடிச்சு இழுத்திருக்கிறார். ப. சிதம்பரத்தோட சிண்டா புடிச்சு இழுத்திருக்கிறார் அமித்ஷா அவர்கள். என்ன தெரியுங்களா? ப. சிதம்பரம் என்ன பாகிஸ்தானை காப்பாற்ற முயல்கிறாரா அப்படின்னு சொல்லியும் கேட்டிருக்கிறார் அமித்ஷா அவர்கள். இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது 28ஆம் தேதி நடந்த சம்பவம் தான். இந்த பகல்காம் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட லஷ்கர் இ தொய்பாவின் பயங்கரவாதி சுலைமான் என்கின்ற மூசா இந்திய பாதுகாப்பு படையினரால் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். என்ன மரியாதையா சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? இதான் பாரத பண்பாடு. இந்த மாதிரி தேசப்பற்றே இல்லாத, தேச உணர்வே இல்லாம கேள்விகளை எதிர்கட்சிகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல திருமாவளவன் எம்பி நம்ம இங்க இருந்து அனுப்பியிருக்கோம்ல, அவர் என்ன கேள்வி கேட்டார் தெரியுங்களா?
அந்த இடத்திலே தாக்குதல் நடத்தியவர்களை தடுத்து எதிர்த்து போராடிய குதிரை ஓட்டித்தான் அந்த இடத்தில் பலியாகி இருக்கிறானே தவிர நம்முடைய ஆர்மி பாதுகாப்பு படையை சார்ந்த வீரன் யாரும் அதிலே பலியாகவில்லை. இது மிகப்பெரிய அளவில் நமக்கு சந்தேகத்தை எழுப்புகிறது, கேள்வியை எழுப்புகிறது.
பகல்காம் தாக்குதல்ல ஏன் ஒரு பாதுகாப்பு படையினர் கூட கொல்லப்படல, ஒரு குதிரை மேய்ப்பாளர் மட்டும்தானே கொல்லப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. ஒவ்வொரு இந்தியனும் பார்த்துக்கோங்க, இவரை தான் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கீங்க, ஏன் பாதுகாப்பு படையினர் கொல்லப்படலைன்ற கேள்வி கேட்கக்கூடிய இவரை தான் நாம தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கோம். வரக்கூடிய தேர்தல்லையாவது கொஞ்சம் சிந்திச்சு வாக்களிப்போமா? இதுல அடுத்து முக்கியமா மக்களவையில வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் எதிர்கட்சியினர் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இவரை பேச விடாம எதிர்கட்சிகள் தொடர்ந்து அவங்க வந்து ஆ ஊ ஏ அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. இதற்கு உடனே ஏந்திரிச்சு பதிலடி கொடுத்திருக்கிறாரு அமித்ஷா அவர்கள். இதே மாதிரி கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் 20 ஆண்டுக்கு நீங்க எதிர்கட்சி வரிசையில தான் உட்கார்ந்துருக்க போறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையான கண்டனத்தை காங்கிரஸுக்கு வச்சிருக்கிறாரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அமித்ஷா அவர்கள் சொன்னது 100க்கு 100 உண்மைன்றது நமக்கு தெரியும். இன்னும் 20 வருஷம் மட்டுமா எதிர்கட்சி? அது வரைக்கும் கட்சி இருக்குமானே தெரியல. இருந்தா தானே எதிர்கட்சி. இதை தானே நீங்க நினைச்சீங்க? நானும் அதான் நினைச்சேன். என்னடா இது அமித்ஷா அமைதியா இருக்காருன்னு சொல்லி பார்க்கும்போது தான் அடுத்தடுத்த அடி மரண அடியா கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில காங்கிரஸோட வரலாற வேரடி மண்ணோட புடுங்கி அடிச்சிருக்கிறார் அமித்ஷா அவர்கள். அப்போது ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் ஆனது தீவிரவாத பிரச்சனைகளை, செயல்பாடுகளை உதாசனப்படுத்தினாங்க. இது மட்டும் இல்லாம நேரு அவர்களோட தவறால தான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்ற ஒன்று உருவானது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நேரு அவர்களோட தவறால தான் இந்தியா தனது 80% நீரை பாகிஸ்தானிற்கு கொடுக்கிறது அப்படின்றாரு. நம்மளோட எதிர்நாடு, எதிரி நாடு நம்மளை எப்ப அழிக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க இந்தியாவில் தீவிரவாத பயங்கரவாத செயல்களை செய்யக்கூடிய பாகிஸ்தானிற்கு இந்தியாவில் இருந்து 90% தண்ணீர் என்ன உயிர் நீர், சிறு துளி பெருவெள்ளம், தண்ணீர் உயிர் நீர், குடிநீர் உயிர் நீர், வசனங்கள்லாம் பார்த்துருக்கோம்ல. அந்த உயிர் நீரை நம்மளை அழிக்கிறவனுக்கு, நம்மளோட விரோதிக்கு, எதிரிக்கு 80% கொடுத்து உதவுறது நம்ம நாடு தான். இதெல்லாம் பெருமையா கடமை அப்படின்ற மாதிரி நேரு அவரோட தவறால தான் இது எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார் இந்த உண்மையை அமித்ஷா அவர்கள். இதற்கு Narathar Media என் சார்பாகவும் நமது உணர்வாளர்களாகிய உங்களுடைய சார்பாகவும் நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு நன்றி ஜி, தன்யவாத் ஜி.